வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பேச்சுலர் சமையலில் சாம்பார் எப்படி செய்கிறது. இப்போ பார்த்துறது பார்த்தீங்கன்னா வீட்டு முறையில் சுவையாக எந்த விதமான மசாலாவும் சேர்க்காம அருமையாக நம்ம எப்படி சாம்பார் வைக்கிறதுன்னு பார்ப்போங்க. நான் இது காலையிலே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்துட்டேங்க. நல்லா வந்து பச்சையாக வெண்டைக்காய் பார்த்து வாங்கிட்டேன், பிஞ்சு வெண்டைக்காய் வாங்கிட்டேன், முருங்கைக்காயும் வாங்கிட்டு வந்திருக்கேன், பீன்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். கூட தேவையான மல்லித்தழையும் வாங்கிட்டு பார்த்தீங்களா. இதுக்கு என்ன பண்ணா பருப்பு, அதாவது துவரம் பருப்பு, பாசி பருப்பு ரெண்டுத்தையும் வந்து சரிக்கு சரி எடுத்து வேக வச்சுருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது எதுவுமே எடுத்துக்கோங்க. சிலர் வந்து நூறு கிராம் எடுப்பாங்க ரெண்டும் சேர்த்து, சிலர் வந்து நூற்றம்பது கிராம் எடுப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாசி பருப்பு அதே மாதிரி துவரம் பருப்பு ரெண்டும் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து நல்லா வேக வச்சுக்கோங்க. அதே மாதிரி பச்சை மிளகாங்க, இந்த பசுமையான பச்சை மிளகா எடுத்து நம்ம போடணும் வந்து வாங்கி வச்சிருக்கோம். வாங்கிட்டு வந்து காய்கறிலாம் அழகாக பொறுமையாக நறுக்கியாச்சுங்க. வெண்டைக்காயெல்லாம் கழுவிட்டு, பீன்ஸு முருங்கை நல்லா கழுவிட்டு நறுக்கியிருக்கோங்க. ஏன்னா கழுவு சுத்தமாக இருக்கணும் இல்லையா, சுத்தம் சோறு போடணும் இல்லையா, அதனால நம்ம சுத்தமாக கழுவிருக்கோம், கழுவி நறுக்கியிருக்கோம். அதே மாதிரி தேவையான வெங்காயத்தையும் நறுக்கியிருக்கேன் பாருங்க. அந்த பச்சை மிளகா அப்படியே கீறி மட்டும் வச்சுக்கோங்க. தக்காளியை வந்து பொடுசு பொடுசாக நறுக்குங்க. இந்த அளவு நறுக்குனா போதும், மீடியம் அளவு பொடுசு பொடுசாக இருந்தால் போதுங்க. வதக்கும் போது வதங்குற அளவுக்கு இருந்தால் போதுங்க. அதே மாதிரி வேக வச்ச பருப்பையும் குண்டான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நம்ம அந்த குண்டான் நம்ம சாம்பார் வைக்க போகிறோம் இல்லையா, அதாவது பருப்பு தனியாக எடுத்து வச்சாச்சு. பாருங்க பருப்பு எப்படி வெந்து நல்லா குழஞ்சி இருக்கு பாருங்க. நல்லா பருப்பை வேக விட்டுருங்க, அப்போ நல்லா இருக்கும் சாம்பார். இப்போ நம்ம சமைக்க தேவையான குண்டான எடுத்து வச்சாச்சு. அது பார்த்ததை எடுத்து நம்ம வச்சுட்டோம். அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் சேர்க்க போகிறோம். சமையலுக்கு தேவையான எண்ணெய் சேர்க்குறோம். நான் சேர்க்கறது பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய் தான் சேர்க்குறேன். அதில் உங்களுக்கு என்ன எண்ணெய் தேவையோ சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா பச்சை மிளகா போடுறாங்க. எண்ணெய் லைட்டாக சூடு வந்தோன்னா பச்சை மிளகா போடுறேன். அடுத்து வெங்காயம் நறுக்கி வச்ச வெங்காயத்தை அதில் போட்டு நம்ம வதக்குறோங்க. கடுகு இப்போ தாளிக்க மாட்டோம். நல்லா வீடியோக்கு இண்டில் பாருங்க, கடுகு எப்போ தாளிக்கும்னு பாருங்க. என்ன பண்ணுறேன்னா நம்ம நறுக்கி வச்சோம் பார்த்தீங்களா அந்த பச்சை மிளகாயும் இந்த வெங்காயத்தையும் நம்ம வந்து நல்லா வதக்குறோங்க. இதில் நல்லா வெங்காயம் நல்லா வதங்குது பிறகு நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம நறுக்கி வச்ச காய்கறி போடணும். இதில் ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் போடணும். ஏன்னு ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் சூஸ் பண்ணுறேன்னா அந்த வெண்டைக்காயில் அந்த வள வளன்னு இருக்குல்ல, அந்த வள வளப்பு பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு எடுத்துரும். அதனால வெண்டைக்காய் அந்த வளவளப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. எந்த ஒரு வெண்டைக்காய் நம்ம வதக்குறோமோ அந்த அளவு பார்த்தீங்கன்னா அந்த வளவளப்பு தன்மைங்கிறது வெண்டைக்காயில இருக்காது. அதனால நம்ம சுத்தமாக கழுவி நறுக்குன வெண்டைக்காயை நல்லா வதக்கு நல்லா வதக்கிட்டு என்ன பண்ணால் அடுத்து நம்ம அதில் காய்கறி சேர்க்கணும். இப்போ நமக்கு வெண்டைக்காய் நல்லா வதங்கிச்சுங்க. இங்கே பாருங்க நல்லா வதங்கிச்சு. இப்போ நான் என்ன பண்ண போறேன், முருங்கைக்காய் போட போகிறோம். இந்த முருங்காயை மட்டும் பார்த்தா நல்லா வதக்கணும். ஏன்னா அடுத்து பீன்ஸ் வந்து முருங்கைக்காய் போடுறேன்னா முருங்கைக்காய் வந்து வாடை இருக்கும், பச்சை வாடை அதிகமாக இருக்கும். இந்த முருங்கைக்காய் பச்சை வாடை போகணும். அதே முருங்கைக்காய்க்கு அந்த பட்டை சொல்கிற மாதிரி பட்டை நல்லா அதில் வந்து வதங்கினாதான் நமக்கு இந்த அழுத்தம் இல்லாமல் நல்லா இருக்கும். மெல்லும் போது நமக்கு சாஃப்டாக இருக்கும்னா வந்து ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும். அதனால முருங்கைக்காயை நல்லா வதக்கிக்கோங்க. பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் நல்லா வதங்கிச்சுங்க. அதே மாதிரி இந்த வெண்டைக்காய் நல்லா வதங்கிச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா கடைசியாக பீன்ஸ் போடுறோம். இந்த மூணு காய்கறிலேயே பார்த்தீங்கன்னா கடைசியாக பீன்ஸை போட்டு வதக்குறோம். நல்லா வதக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பச்சை வாடை எல்லாமே நமக்கு போயிடும். ஏன்னா பீன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியா வாடை, ஒரு பச்சை வாடை சரியா வதங்கி வச்சுக்கோங்களேன். அந்த சாம்பார்ல பார்த்தீங்கன்னா காய்கறி வாடை அடிச்சு போயிடும். நம்ம வந்து சாம்பார் வந்து ஒரு சுவையாக இருக்காது.
அப்போது இப்போ பாருங்க, மூணு காய்கறி வெண்டைக்காய், முருங்கைக்காய், பீன்ஸ் கூட வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்குது பார்த்தீங்களா. வேணா தேவையில்ல எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்கும் போதே ஒரு ஸ்பூன் வெண்ணெயோ நெய்யோ நம்ம சேர்த்துட்டா இன்னும் டேஸ்ட்டுங்கிறது அற்புதமாக இருக்குங்க. ஏன்னா வந்து நம்ம நூறு கிராம் நெய் நம்ம சேர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், நூறு கிராம் கொலஸ்ட்ரால் வரும். அதே வந்து என்ன பண்ணுங்க, ஒரு பத்து கிராம் நெய்யோ பத்து கிராம் வெண்ணெயோ காய்கறி வதக்கும் போது சேர்த்துட்டோம்னா நல்லா டேஸ்ட் கொடுத்துரும். சாம்பார் ஃபுல்லாக நெய் வாசம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நல்லா கிண்டி கிண்டி வதக்கணும், அடி பிடிக்காம வதக்கிட்டே இருங்க அதை. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். சாம்பாரில் மஞ்சள் பொடி இப்பயே சேர்த்துருங்க. காய்கறியோட மஞ்சத்தூள் சேர்த்து வதங்கும் போது காய்கறி கூட தேவையில்லாத கெட்ட வாடையும் போயிடும். அதே மாதிரி மஞ்சத்தூள் வாடை அடிக்காது. சாம்பாரில் மஞ்சள் வாடை அடிக்கும் பார்த்தீங்களா சில சாம்பாரில், அது மாதிரி மஞ்சள் வாடை அடிக்காமல் இருக்கும்னா காய்கறி எண்ணெயோட வதங்கும் போது மஞ்சத்தூளை போட்டு வதங்கிக்கணும். ஏன்னா மஞ்சத்தூள் அந்த எண்ணெயோட சேர்ந்து வதங்கும் போது மஞ்சளோட அந்த வாடை, அந்த மஞ்சள் வாடை போயிட்டு நமக்கு சாம்பார் சுவையான அந்த அந்த ஒரு மனம் சொல்லுவோம்ல, அருமையான மனம், இந்த சாம்பார் டேஸ்ட் மனத்தை அந்த மாதிரி மனத்தை கொடுக்கும். அதே மாதிரி என்ன பண்ண, தக்காளி போது கூட ஹீட் லைட்டாக கம்மி பண்ணிக்கோங்க. ஹீட் லைட்டாக கம்மி பண்ணி தக்காளி போடுறோம். ஏன்னா காய்கறி எல்லாம் வதங்கிச்சு, மஞ்சள் பொடி போட்டிருக்கும் போது அடி குரம் கருவும் சில இருக்கு. அதனால் என்ன பண்ணால் ஹீட்டை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. தேவையான ஹீட்டை கம்மி பண்ணிக்கிட்டு தக்காளியை போட்டு வதக்குங்க. தக்காளியை போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி வதங்குற அளவுக்கு வதக்குனா போதும். ரொம்ப தக்காளி வந்து குழையணும் அந்த அளவு வதக்கணும் தேவையில்லை. தக்காளி வந்து தோல் லைட்டாக வந்து மா மா வந்துச்சு, தோல் லைட்டாக உரியிற அளவுக்கு வந்துச்சுன்னாவே போதும். ரொம்ப போட்டு தக்காளி போட்டு வதக்கணும், போட்டு கிண்டி காய்கறி உடச்சி தேவையில்ல. லைட்டாக தக்காளி தோல் வதங்குற அளவுக்கு நீங்கள் வேக வச்சிங்கன்னாவே போதும். இப்போ பாருங்க, நம்ம எதிர்பார்த்த தக்காளி வதங்கிச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னா, நான் ஆடி துவரம் பருப்பும் பைத்தம் பருப்பும் வேக வச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை நம்ம சேர்க்குறோங்க. நல்லா சேர்த்துட்டு அந்த பாத்திரத்தில் அந்த பருப்பையும் வடிச்சு போட்டுக்கோங்க. வேணா அந்த பாத்திரம் லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவி அந்த பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா பருப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது. ஆனால் பருப்பை வீணடிக்கக்கூடாது இல்லையா? அதனால் கரெக்டாக எல்லாத்தையும் சுத்தமாக அதில் வடிச்சு போட்டுக்கோங்க. பருப்பு சுத்தமாக அதில் போட்டு என்ன பண்ணணும்னா நல்லா கிண்டணுங்க. நல்லா கிண்டிட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா பாதி பேர் புளி கரைச்சி ஊற்றுவாங்க காய்கறி வந்த பிறகு. சிலர் புளிகள்லாம் கரைச்சி ஊற்ற மாட்டாங்க, புரியுதுங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து தக்காளி அதிகம் போனால் நம்ம வந்து புளி தேவையில்லை. தக்காளி கம்மியாக போடுற நீங்கள் புளி சேர்த்து போட்டுக்கோங்க. புளியை கரைச்சி ஊற்றுவாங்க கொதி வந்தோன்னு. இப்போ பாருங்கள், நம்ம அடுத்து தேவையான அளவு நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் வந்து தனியாத்தூள் சேர்க்க போகிறோம். அதாவது மல்லித்தூள் கொஞ்சமாக சேர்த்து, ரொம்ப சேர்த்தீங்கன்னா சாம்பாரில் அந்த மல்லித்தூளோட அதிகமாகிடும். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம்னா மிளகாத்தூள். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காரம் வேணால் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சிலர் வந்து காரத்தை என்ன பண்ண பச்சை மிளகா போடுறோம் பார்த்தீங்களா, நான் ரெண்டு போட்டேன். சிலர் வந்து நாலு அஞ்சு பச்சை மிளகா நிறையா போடுவாங்க. பச்சை மிளகா போட்டு நீங்கள் காரத்தை ஏற்றிக்கலாம், அது ஒரு வகையான காரமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் நான் என்ன சேர்த்துங்க பார்த்தீங்க, ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு அரை ஸ்பூனும் தனியாத்தூள்லாம் சேர்த்துங்க. வேறு ஒன்றுமே சேர்க்கலைங்க. என்ன பண்ணுங்க, சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா வந்து கொதிக்கணும். தேவையான தண்ணியை வச்சுட்டு மூடி போட்டு கொதிக்க விடலாம், மூடி இல்லாமல் கொதிக்க விடலாம். காய் நம்ம நல்லா வதக்கிறதுனால மூடி போடணும்னு அவசியம் இல்லை. காய்கறி சரியாக வதக்கலைன்னா மூடி போட்டு வதக்கி வச்சோம்னா சீக்கிரம் வெந்துடும். இப்போ நம்ம வதக்குனாலே காய்கறி வந்து பாதி வாசி பாயில் ஆயிடுச்சு. அரை இது காய்கறி அதை நம்ம வதக்கியே வேக வச்சிட்டோம்னால நம்ம வந்து அவ்வளோ தேவையில்லை. இப்போ என்ன பண்ணுறேன், உப்பு தண்ணி போட்டாச்சு, மிளகாத்தூள் போட்டாச்சு, மல்லித்தூள் போட்டாச்சு, உப்பு போடணும் இல்லையா? உப்பு தேவையான அளவு உப்பு நீங்கள் போட்டுவாங்க. உப்பு போட்டு நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு கொதிக்க விட்டுருங்க. நல்லா வேக விட்டுருங்க, போதும். சாம்பார்லாம் கொதிச்சோன்னா நான் என்ன பண்ண போறேன், தனியாக போட போகிறேன். அதாவது மல்லித்தழை சேர்க்க போகிறேங்க. மல்லித்தழை சேர்த்த பிறகு இதில் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். ஏன்னா வாசத்துக்கு பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சாம்பார் ரெடிங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கோம் அதில். அதே மாதிரி கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். சாம்பார் காய்கறி எல்லாம் வெந்துச்சு, எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. தண்ணி வேணால் தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு வந்து சாம்பார் கெட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். சில சாம்பார் தண்ணியாக வேணால் இல்லைங்க தண்ணி சேர்த்துக்கலாம். இதே மாதிரி பாதி பேர் தேங்காய் கரைச்சி ஊற்றுவாங்க. நம்ம தேங்காய்லாம் கிடையாது. பேச்சுலர் ஒரு தனி நபர் தனியாக ரூம் வந்து எப்படி சமைப்பாரோ அது சுவையாக வீட்டு முறையில் சத்தாக சமைச்சு சாப்பிட முடியுமோ அதே மாதிரி சமைச்சு சாப்பிட பாருங்க. முருங்கால் நல்லா அருமையாக வந்துச்சு பாருங்க. வாசம் தூக்குதுங்க, நிற்க முடியலங்க. இப்போ நம்ம அந்த சாம்பார் கடுகு தாளிச்சு ஊற்றுறோம் பாருங்க. நான் கடுகு முன்னாடி தாளிச்சா அந்த காய்கறி வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. கடுகு கடைசியாக தாளிச்சு ஊற்றி பாருங்களேன், சாம்பார் வேற லெவலாக இருக்குங்க. கடுகு தாளிச்சு சாம்பாரில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம சாம்பாரில் எப்படி இருக்கு பாருங்களேன். நம்ம வச்ச சாம்பார் சுப்பே எனக்கு சாப்பிடும் போல இருக்குங்க. எவ்வளோ டேஸ்ட் அப்பா பாருங்க, அருமையாக இருக்கு பாருங்களேன். தண்ணியை வேணால் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து பாருங்க கெட்டியாக கூட சாம்பாருங்க, சூப்பர் சாம்பாருங்க. இது மாதிரி சத்தா நீங்களும் சமைச்சு சாப்பிடுங்க. ஏன்னா நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் மிக முக்கியம் இல்லையா? அது மாதிரி சத்தா நீங்களே சமைச்சு உங்க கை பக்கத்துல சாப்பிட்டு பார்த்து நம்ம கமெண்ட் பண்ணுங்க சாம்பார் எப்படி வந்திருக்குன்னு. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறை சமையல் முறைங்க, பேச்சுலர் குக்கிங். நன்றி, வணக்கம்.